Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். 2024ஆம் ஆண்டு கிருஷ்ண ஜெயந்தி எந்த தேதியில் வருது, நாம் கிருஷ்ணரை எந்த நேரத்தில் வழிபாடு செய்ய வேண்டும்ங்கிறத பார்ப்போம். முக்கியமாக இந்த பதிவில் எந்த ராசியினர் எந்த கிருஷ்ணரை நாம் வழிபாடு செய்ய வேண்டும்ங்கிறதையும் நாம் பார்க்கலாம். கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு வீட்டில் கிருஷ்ணரை எப்படி நாம் வழிபாடு செய்ய வேணும் தெரியுமா? அப்படி நாம் வழிபாடு செய்யும் போது 12 ராசிக்காரங்க இருக்காங்க. இந்த 12 ராசிக்காரங்களும் எந்தெந்த கிருஷ்ணரை நாம் வழிபாடு செய்ய வேண்டும் பற்றி தான் இது. தொடர்ந்து என்னோட வீடியோவை முழுமையாக பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், subscribe பண்ண மறக்காதீங்க. கிருஷ்ணருக்கு பூஜை செய்வதற்கு முன்னாடி, நாம் வழிபாடு செய்வதற்கு முன்னாடி நம்மளோட நடு விரலால் விஷ்ணுவை போல் 2 நேர்கோடுகளை நாம் வரைகிறது மிகவும் நல்லது. ஒரு அடர்த்தியான ஒரு நேர்கோடை நம் வீட்டில் உள்ள குழந்தைகளுக்கு கிருஷ்ணர் போன்றே, கிருஷ்ண ஜெயந்தி அன்று கிருஷ்ணர் போன்றே நாமமிட்டு நாம் வைப்பது ரொம்ப நல்லது. கிருஷ்ணருக்கு மோதிர விரலால் சந்தனம் இட வேண்டும். எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக கிருஷ்ணர் ஃபோட்டோ இருக்கும். அதனால நல்லா சுத்தம் செஞ்சுட்டு கிருஷ்ணருக்கு சந்தனத்தை மோதிர விரலால் வச்சிருங்க. அதுக்கப்புறம் Krishna கமல்னு சொல்லிட்டு பூ இருக்குது, அதை அர்ச்சனை செய்யுங்க. அன்றைய தினம் 3 அல்லது 3 விட ஒற்றைப்படை எண்ணிக்கையில் நீங்கள் கிருஷ்ணருக்கு அர்ச்சனை செய்ய வேண்டும் பூக்களால். அப்படி நம்ம அர்ச்சனை செய்யும் போது பூவின் காம்பு கிருஷ்ணரை நோக்கி இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ 2024ஆம் ஆண்டு கிருஷ்ண ஜெயந்தி எப்போது வருது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த ஆண்டு கிருஷ்ண ஜெயந்தி ஆகஸ்ட் 26ஆம் தேதி வரும் திங்கட்கிழமை கிருஷ்ண ஜெயந்தி. இப்போ திங்கட்கிழமை காலை 9:13 மணிக்கு துவங்குது. ஆகஸ்ட் 27ஆம் தேதி காலை 7:30 மணி வரை அஷ்டமி திதி இருக்குது. அதே சமயம் ஆகஸ்ட் 23ஆம் தேதி இரவு 9:41 மணிக்கே ரோஹிணி நட்சத்திரம் துவங்கிருது. ஆகஸ்ட் 27ஆம் தேதி இரவு 8:54 மணி வரையே ரோஹிணி நட்சத்திரம் இருக்குது. இருந்தாலும் அஷ்டமி திதியும் இந்த ரோஹிணி நட்சத்திரமும் இணைந்து வரும் இரவு நேரம்தான் கிருஷ்ணர் அவதரித்த நாள். அதனால நாம் எந்த தேதியில நாம் கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாட வேண்டும், எந்த நேரத்தில் நாம் வழிபாடு செய்யணும்னு பார்த்தோம்னா ஆகஸ்ட் 26ஆம் தேதி மாலை நேரத்தில் கிருஷ்ணரை நாம் வழிபாடு செய்ய வேண்டும். கிருஷ்ணரை நமக்கு பிடித்தமான முறையில் எந்த மாதிரி நாம் அலங்காரம் செய்ய முடியுமோ அந்த மாதிரி நீங்கள் அலங்காரம் செஞ்சுக்கோங்க.
கிருஷ்ணர் படம் இருந்தாலும் சரி, கிருஷ்ணர் சிலை குட்டி சிலையாக இருந்தாலும் அவருக்கு பிடித்தமான நெய்வேத்தியங்களை ரெடி பண்ணி வச்சு வீட்டில் மயில் ரேகை வைத்து அவருடைய பாதங்களை நீங்கள் கிருஷ்ண ஜெயந்தி அன்று மாவால் மாக்கோலம் போன்று வரைந்து நீங்கள் அவரை அன்றைய தினம் வழிபாடு செய்ய வேண்டும். கிருஷ்ணரே நம் வீட்டுக்கு வருகிறான்னு அப்படியே நீங்கள் ஒரு தாம்பாள தட்டில் சூடம், திருநீர், சந்தனம், குங்குமம் இதெல்லாம் வச்சுட்டு அவர் வீட்டுக்குள்ளே வராரே அப்படின்னு சொல்லிட்டு அவரை வரவழைத்து நாம் கிருஷ்ண ஜெயந்தி என்று வரும் திங்கட்கிழமை நாம் அவரை வழிபாடு செய்ய வேண்டும். இப்போ எந்த ராசியினர் எந்த மாதிரி கிருஷ்ணரை நம்ம வழிபட்டால் நமக்கு நன்மை உண்டாகும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். 12 ராசியில் முதல்ல வர்ற ராசி மேசம். மேச ராசியினர் சங்கு ஏந்தி இருப்பார். சங்கு ஏந்திய கிருஷ்ணரை நாம் வழிபாடு செய்ய வேண்டும். சங்கு ஏந்திய கிருஷ்ணரை வழிபாடும் போது நாம் செய்கிற ஒவ்வொரு செயலுமே நமக்கு வெற்றியை கொடுக்கும். இரண்டாவதாக ரிஷப ராசியினர் பசுவுடன் உள்ள கிருஷ்ணரை வழிபாடு செய்ய வேண்டும். குழல் ஊதும் கிருஷ்ணர், இந்த ரெண்டுமே நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி கிருஷ்ணரை வழிபாடு செய்ய வேண்டும். மிதுன ராசியினர் ராதையுடன் உள்ள கிருஷ்ணரை வழிபாடு செய்யும் போது கணவன் மனைவிக்கிடையே ஒரு ஒற்றுமை உண்டாகும். வாழ்க்கையில் நல்ல முன்னேற்ற நிலை ஏற்படும். கடக ராசியினர் யசோதையுடன் உள்ள கிருஷ்ணரை வழிபாடு செய்யுங்க. வாழ்க்கையில் நல்ல ஒரு நிலை ஏற்படும். சிம்ம ராசியினர் மலையை தூக்கி தன் மக்களை காக்கும் கிருஷ்ணர் அவரை வழிபாடு செய்யுங்க. வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றம் மட்டும் இல்லாமல் நாம் செய்கிற எந்த ஒரு செயல்லையுமே ஒரு வெற்றி தான் நமக்கு கிடைக்கும். அதனால அந்த மாதிரி மலையை தூக்கும் கிருஷ்ணரை வீட்டில் வச்சு வழிபாடு செய்யுங்க. கன்னி ராசியினர் தன் மனைவியர் உள்ள கிருஷ்ணரை வழிபாடு செய்யுங்க. துலாம் ராசியினர் துலாபாரம் செய்யும் விதத்தில் உள்ள கிருஷ்ணர் இருப்பாங்க, கடையில கேளுங்க, அவங்கள வழிபாடு செய்யுங்க. அடுத்ததாக விருச்சக ராசி பத்தி பார்க்கலாம். விருச்சக ராசிக்காரவங்க காளிங்க நர்த்தனன், அதாவது அந்த கிருஷ்ணர் அவதாரங்கள்லயே இருக்கும் காளிங்க நர்த்தனன் அப்படியே ஒரு ஆடுற மாதிரி அந்த ஆட்டம் கொண்ட கிருஷ்ணரை நீங்கள் வீட்டில் புகைப்படமாக வச்சு நீங்கள் செவ்வாய் வெள்ளி நீங்கள் நார்மலாக சாமி கும்பிடும்போது இவருக்கு ஒரு விளக்கு போட்டு நீங்கள் வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக ஒரு நல்ல நிலை ஏற்படும். தனுசு ராசியினர் தேரோட்டி கிருஷ்ணரை நீங்கள் வழிபாடு செய்யுங்க. எப்பயுமே ஒரு நல்ல நிலை, அது மட்டும் இல்லாமல் நமக்கு வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை இல்லாத ஒரு ஓட்டம் மாதிரி நல்லா ஒரு இதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மகர ராசியினர் மாடு மேய்க்கும் கிருஷ்ணரை நீங்கள் வழிபாடு செய்யுங்க. கும்ப ராசியினர் வெண்ணெய் பானையுடன் உள்ள கிருஷ்ணரை வழிபாடு செய்யுங்க. மீனம் கீதா உபதேசம் செய்யும் கிருஷ்ணரை வழிபாடு செய்யுங்க.